This video sponsored by Buymote shopping app.
பாவேந்தர் பாரதிதாசன் தமிழகத்தை அடுத்துள்ள புதுச்சேரியில் 1891ம் ஆண்டு ஏப்ரல் 29ஆம் நாள் கனகசபை லக்குமி அம்மையாருக்கு மகனாக பிறந்தார். இவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் சுப்புரத்தினம். தந்தை பெயரில் முதல் பாதியை சேர்த்து கனக சுப்புரத்தினம் என மாற்றிக்கொண்டார். பின்னர் பாரதியார் மீது கொண்ட பற்றால் பாரதிதாசன் என தம் பெயரை மாற்றிக்கொண்டார். சிறு வயது முதலே தமிழ் மொழி மீது பற்றுடையவராக விளங்கினார். தமிழ் மொழியில் இளங்கலை பட்டத்தை பயின்று பல்கலைக்கழகத்தில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றார். 1919ஆம் ஆண்டு காரைக்காலை சேர்ந்த அரசியர் கல்லூரியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். 1920ஆம் ஆண்டு பழனி அம்மையாரை திருமணம் செய்து கொண்டார். இவர் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, பிசிராந்தையார், குடும்ப விளக்கு போன்ற பல நூல்களை இயற்றியுள்ளார். இவர் இயற்றிய பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்கு 1969ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. திரைப்பட பாடல்கள் பல இயற்றியுள்ளார். 1964ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி இயற்கை எய்தினார். சிறுத்தையே வெளியே வா. இயற்றியவர் பாரதிதாசன். பூட்டப்பட்ட இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையை போன்று வீரம் கொண்ட இளைஞனே வெளியே வா. எலி போல் உன்னை சிறுமையாக யாரெல்லாம் இகழ்ந்தார்களோ அவர்கள் நடுங்கும்படியாக புலிக்கு ஒத்த வீரத்தை உடையவனாக செயல்பட்டு உன் திறமையை காட்ட புறப்பட்டு வெளியே வா. பகல் நேரத்தை கூட நள்ளிரவாக நினைத்து கொண்டிருந்தாய். சிம்புட் பறவையைப் போல சிறகை விரித்து வலிமை கொண்டு எழுந்து வா. சிங்கத்தை ஒத்த வீரமுடைய இளைஞனே முகத்தை திருப்பி கண்களை திற. இங்கு உன் நாட்டில் சிங்கம் ஆட்சி செய்யக்கூடிய இடத்தில் இழிவான கழுதை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. தீயவர்கள் நம் நாட்டிற்கு வரும்போது கைவிரித்து ஒன்றுமில்லாமல் வந்தார்கள். நம்மிடத்தில் பொய்களை விரிவாக பேசி மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்புலன்களையும் உணர்வில்லாமல் மறைத்து வைத்தார்கள். நம் இனிய தமிழ் மொழிக்கு விலங்கிட்டார்கள். நம் தாய் நாட்டை பற்றி கொண்டு எங்களுக்கு உரியது என்றார்கள் கயவர்கள். நமக்கு உரிய உரிமைகள் அனைத்தையும் எனக்கு உரியது என்பார்களெனில் இளைஞனே, வழி வழியாக வந்த உன் வீரம் எங்கே? உன் மொழி பற்று எங்கே? கண் விழித்து எழு என வீர முழக்கம் இடுகிறார். தமிழர்கள் வாழ்வில் இகழ்ச்சி நேர்ந்தால் உயிரையும் கொடுப்பார்கள். புகழ்ச்சி ஏற்பட்டால் அதனை ஆபரணமாக அணிந்து கொள்வார்கள். இந்த உலகத்தையே ஆண்ட வண்டமிழ் மரபே, உன் வீரத்தை காட்ட எழுந்திரு. உன் இளைஞர் கூட்டம் எங்கே? கடல் அலையை யாராலும் தடுக்க முடியாதது போல உனக்குள் இருக்கும் பெரிய பகைமையை நீயே அழித்துவிடு.
தாய்மொழியாம் நம் தமிழ் மொழிக்கு விடுதலை கொடுக்க எழுந்திரு இளைஞனே. பொன் போன்ற மதிப்பு மிக்க தமிழ் மொழியை மென்மேலும் புதுமையாக ஏற்றுவாயாக. தமிழர்களாகிய மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வாழ்வை உயர்த்த முயற்சி செய்யுங்கள். உங்கள் கைக்குள் இருக்கும் திறமையை காட்ட எழுந்து வாருங்கள். இளைஞர்களே வாழ்க! உன் இளைஞர் கூட்டம் வாழ்க! வாழ்க திராவிட நாடு! வாழ்க உன் உலகத்து பெரும்புகழ் என தமிழ் இனத்தையும் மொழி பற்றையும் வீரத்தையும்.